Hello guys, welcome welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். ஸோ இன்னைக்கு வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கால்களை எப்படி பராமரிக்கிறது அப்படிங்கிறதுக்கான ஒரு வீடியோ தான் இது. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா இந்த வீடியோல வந்து நான் டூ திங்ஸ் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுவேன். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க, அப்பதான் அது ரெண்டுமே என்ன அப்படிங்கிறது தெரியும் உங்களுக்கு. அண்ட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இப்போ நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்க, இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பா லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் திங் பார்த்தீங்க அப்படின்னா, பாத வெடிப்பு வர்றதுக்கு ஃபர்ஸ்ட் திங் மெயின் ரீசன் என்னன்னா நம்ம அதை பாதுகாக்காம இருக்கிறது தான். ஸோ பாதத்துல வந்து வெடிப்பு வருது அப்படின்னா நம்ம ஸ்கின் வந்து கட் ஆகுது, கிராக் ஆகுது அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ ஸ்கின் ஏன், அதுவும் மெயினாக பார்த்தீங்கன்னா ட்ரை ஆனால் அந்த ஏரியா வந்து ரொம்ப ட்ரையாக இருக்கும் நமக்கு. ஸோ நான் வந்து உங்களுக்கு பிக்சர் ஸ்க்ரீன்ல ஆட் பண்ணுறேன், அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் புரியும். ஸோ இந்த மாதிரி ஸ்கின் ட்ரை ஆகிறதுக்கு ரீசன் என்னன்னா பாடி ப்ராப்பராக ஹைட்ரேட்டடாக இல்லை அப்படிங்கிறதா அர்த்தம். ஸோ நல்லா தண்ணி குடிக்கணும், ஒரு த்ரீ லிட்டர்ஸ் குடிச்சிருங்க, நோ இஷ்யூஸ். ஒரு ஒரு டே ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் ஒரு த்ரீ லிட்டர்ஸ் கன்சியூம் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க தண்ணி. ஸோ அதுவே வந்து ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா, அதுவும் ஒரு நாள் குடிச்சா மட்டும் பத்தாது, அட்லீஸ்ட் நீங்கள் ஒரு ஃபிஃப்டீன் டேஸாவது கன் கன்சிஸ்டண்ட்டாக வந்து ரெகுலராக நீங்கள் டெய்லி பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ லிட்டர்ஸ் குடிச்சிட்டே வந்தீங்க அப்படின்னா ஆஃப்டர் ஃபிஃப்டீன் டேஸ் வந்து ஓரளவுக்கு உங்கள் ஸ்கின்ல விசிபிளான ரிசல்ட் தெரியும். காலில் மட்டும் கிடையாது கைஸ், ஸ்கின்ல தெரியும். அண்ட் பாடி ஃபுல்லாக இருக்க ஸ்கி ஸ்கின்லேயுமே வந்து உங்களுக்கு ரிசல்ட் தெரியும், not only for face. And இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃபேஸை தான் ரொம்ப வந்து கேர் பண்ணுவோம், ஃபேஸில் தான் அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும் அப்படின்னு பார்ப்போம். பட் காலும் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ நான் அதில் வந்து நான் கொஞ்சம் கான்ஷியஸாக இருப்பேன். ஸோ ஃபேஸ் மட்டும் காலை வந்து கொஞ்சம் ப்ரொடெக்டடாக வச்சிருக்கிறதுல, கொஞ்சம் ப்ரெசன்டபுளாக வச்சிருக்கிறதுல நான் ரொம்ப கொஞ்சம் எஃபர்ட் போடுவேன் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம கண்டுக்கிடாம விட்டால் அது ரொம்ப மோசமாயிரும். ஸோ அதனால தான். எனிவே கைஸ், இப்போ வந்து நம்ம ரெண்டு விஷயம் பார்க்க போறோம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நான் ஆல்ரெடி வந்து இந்த காலை பராமரிக்கிறதுக்காக ஒரு டூல் இருக்கு. So four in one tool ஒன்று இருக்கு. ஸோ அதை எப்படி யூஸ் பண்ணணும், அது எப்படி ஒர்க் ஆகும், நம்ம காலை வந்து எப்படி ப்ரெசென்டபுளாக அதை வச்சு மெயின்டைன் பண்றது அப்படின்னு ஒரு வீடியோ நான் ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருக்கேன். ஒரு லிங்க் பார்த்தீங்கன்னா நான் பின்டு கமெண்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துறேன். ஸோ செக் பண்ணி பாருங்க. அண்ட் இப்போ நம்ம வந்து ஃபர்ஸ்டா என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்துடலாம். ஸோ நம்மளோட ஃபர்ஸ்ட் டெக்னிக் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு டூல் தேவை. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு ரேசர். இது வந்து டுவெண்ட்டி ருபி ரேசர் தான் கைஸ். நான் வந்து இதுதான் யூஸ் பண்ணிருக்கேன் அதுக்கு. ஸோ இந்த ரேசர் பார்த்தீங்க அப்படின்னா not only removing hair but அது ஸ்கின் ட்ரை ஸ்கின்னை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது ரொம்ப கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணணும், ஏன்னா இதில் பிளேட்ஸ் இருக்கும். ஸோ நீங்கள் ரொம்ப நிறைய பிளேட்ஸ் அடுக்கி வச்சிருக்க மாதிரி ரேசர்லாம் தயவு செஞ்சு வாங்காதீங்க. அண்ட் ரொம்ப ஸ்பெண்ட் பண்ணி ரேசர்லாம் தயவு செஞ்சு வாங்காதீங்க. ஒன்லி டுவெண்ட்டி ருபிக்கு இந்த மாதிரி ஒரு ரேசர் வாங்கிக்கோங்க. இது வந்து டூ பிளேட்ஸ் இருக்குது. ஒன் பிளேட் யூஸ் பண்ணுறதும் அது கொஞ்சம் ரிஸ்க்குன்னு எனக்கு தோணுது காலில் யூஸ் பண்ணுறதுக்கு. ஸோ ஒரு டூ பிளேட் இருக்க இந்த மாதிரி ரேசர் வாங்கிக்கலாம். இது ஜில்லெட்ல இருந்து நினைக்கிறேன். ஸோ இதுக்காக இது யூஸ் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ இந்த மாதிரி நிறைய ஃபுட் ரிலேட்டடான ஸ்பாலாம் இருக்கு. அங்கெல்லாம் போனோம் அப்படின்னா பெரிய பெரிய ரேசர்லாம் வச்சிருப்பாங்க காலில் உள்ள தோலை ரிமூவ் பண்றதுக்கு. அந்த மாதிரிலாம் நமக்கு தேவையில்லை. ஸோ அதனால இது யூஸ் பண்ணிக்கலாம். இது எப்படி நம்ம யூஸ் பண்ணணும் அப்படிங்கறத வந்து நம்ம இப்போ பார்த்துடலாம். ஸோ இந்த வீடியோல பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பெண்ட் பண்ணாம எப்படி வந்து ப்ரொடெக்ட் பண்றது நம்ம ஹீல்ஸை, எப்படி நம்ம காலை ப்ரெசென்டபுளாக வச்சுக்கிறதான் பார்க்க போறோம். ஸோ அதனால நிறைய டூல்ஸ்லாம் யூஸ் பண்ணி நான் பண்ண போறது மாதிரி காட்ட போறது கிடையாது. ஸோ ஆல்ரெடி நீங்க யூஸ் பண்ண ரேசர்ஸ் இருக்குல்ல, அதை வந்து எடுத்துக்கோங்க. இது எப்படி யூஸ் பண்றதுன்னு நம்ம இப்போ பார்த்துடலாம்.
ஸோ கைஸ், இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து நல்லா காலை வந்து தண்ணி வச்சு வாஷ் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் வேணால் சோப் யூஸ் பண்ணி கூட வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த ரேசரை வச்சு அதை நான் எந்த ஆங்கிளில் வந்து பிடிச்சிருக்கேன்னு பாருங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து ஸ்க்ரேப் பண்ணோம். ஸோ எதுக்கு வாஷ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த தண்ணி படும்போது நம்ம ட்ரை ஸ்கின் ஆகட்டும் இல்லை டெட் ஸ்கின் செல்ஸ் நம்ம பாதத்தில் இருக்கிறது கொஞ்சம் பார்த்தீங்கன்னா லூஸ் ஆகும். அப்போ நம்ம ரேசர் யூஸ் பண்ணும்போது ஈஸியாக பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கின் டெட் ஸ்கின் செல்ஸை ரிமூவ் பண்ணிடலாம். ஸோ அதுக்காக நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி ஷேவ் பண்ணும்போது நமக்கு கண்டிப்பாக கண்ணுக்கு எதுவுமே தெரியாது கைஸ். பட் ஷேவ் பண்ணதுக்கு அப்புறமா அந்த பிளேட்ஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இருந்த டெட் ஸ்கின் செல்ஸ் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கலெக்ட் ஆயிருக்கும். அதுக்கப்புறமா அப்பப்போ பார்த்தீங்கன்னா தண்ணியில வந்து க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி யூஸ் பண்ணி, இதுக்கு இடையில பாருங்க, இந்த பிளேடு ரெண்டுக்கு இடையில வந்து என்னோட டெட் ஸ்கின் செல்ஸ் இருக்கு பாருங்க. ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாக க்ளீன் பண்ணிக்கோங்க கைஸ்.
நீங்க இப்போ பார்த்துருப்பீங்க இந்த ரேசர் வச்சு யூஸ் பண்ணும்போது எவ்வளோ ட்ரை ஸ்கின் வந்து ரிமூவ் ஆச்சு அப்படின்ட்டு. ஸோ எப்பவுமே வந்து நம்ம டெட் ஸ்கின் செல்ஸ் நமக்கு ஃபார்ம் ஆகிட்டே தான் இருக்கும். நம்ம தோல் எங்கெல்லாம் நம்ம உடம்புல இருக்கோ அங்கே எல்லாமே டெட் ஸ்கின் செல்ஸ் ஃபார்ம் ஆகும். இப்போ வந்து அந்த டெட் ஸ்கின் செல்ஸை காலில் ரிமூவ் பண்ணுறதுக்கு இது யூஸ் பண்ணிக்கலாம். இது வச்சு யூஸ் ரிமூவ் பண்ணும்போது ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த two three layers of dead skin அப்படியே ரிமூவ் ஆயிரும் நமக்கு. அது நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்து நல்லா க்ளீன் பண்ணிடுங்க, காலை நல்லா வாஷ் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீம் வந்து யூஸ் பண்ண போறோம். ஸோ இது இது எதுக்குன்னா ஆல்ரெடி உங்களுக்கு வந்து காலில் வெடிப்பு இருக்கு. ஸோ அப்படிங்கும்போது அந்த கிராக்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அதுல நிறைய அழுக்கெல்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் நீங்க வந்து ரிமூவ் பண்ணணும். ஸோ அதை ரிமூவ் பண்றதுக்கு நீங்க ஒரு பழைய டூத் ப்ரஷ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி ப்ரஷ் பண் பல்லெல்லாம் ப்ரஷ் பண்ணது இனிமே வந்து ப்ரஷ் பண்றதுக்கு யூஸ் பண்ண முடியாது அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கலாம். ரொம்ப மோசமா டேமேஜ் ஆயிருக்கக்கூடாது. ஓரளவு பரவாயில்லாம இருக்கிற டூத் ப்ரஷ் வந்து எடுத்துக்கோங்க. அதில் நார்மலாக நீங்கள் வந்து சோப்பு இந்த மாதிரி சோப் யூஸ் பண்ணிக்கலாம். சோப் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களோட கிராக்ஸை வந்து கிராக்ஸை நீங்கள் க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சென்சிட்டிவாக பிளட் எல்லாம் வர அளவுக்கு ப்ளீடிங் ஆகிற அந்த ஒரு ஸ்டே ஸ்டேஜில் உங்கள் கிராக்ஸ் இருக்குன்னா அந்த மாதிரி யூஸ் பண்ணாதீங்க. நார்மலாக லைட்டாக இருக்குது, லைட்டாக அங்கே ட்ரையாக இருக்குது அப்படின்னா அந்த ப்ரஷ் வச்சு யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் கூட க்ளீன் ஆகும். ஏன்னா நம்ம ரேசரை வந்து உள்ளே போட்டுலாம் பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ண முடியாது. ஸோ அதனால இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கால் வந்து நல்லா க்ளீன் ஆயிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கிராக்ஸை வந்து நம்ம ரிமூவ் பண்ண போகிறோம். அதாவது இதை ஒரு விஷயத்தை யூஸ் பண்ணி அந்த கிராக்ஸை வந்து நம்ம இல்லாம ஆக்க போகிறோம். ஸோ அதுக்காக நான் யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கிராக் ஹீல் தான். இது நான் நான் வந்து ஒரே ஒரு தடவை தான் யூஸ் பண்ணியிருக்கேன் உண்மையை சொல்லணும்னா. ஏன்னா எனக்கு கிராக்ஸ் கிடையாது. ஸோ வீட்டில் யூஸ் பண்ணுவாங்க. இது பார்த்தீங்கன்னா கிராக் ஹீல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நிறைய க்ரீம்ஸ் இருக்குது. கிராக் க்ரீம்னு இருக்குது, கிராக் ஹீல்ஸ்ன்னு இருக்குது. ஸோ கிராக்ஸுக்குன்னு தனியாக பார்த்தீங்கன்னா நிறைய க்ரீம்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. அதில் ஏதாவது உங்களுக்கு எஃபெக்டிவாக இருக்கிறது நீங்கள் மெடிக்கல்ஸில் கேட்டால் கூட அவங்களே வந்து உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஒரு க்ரீம் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இதை ரெகுலராக பார்த்தீங்கன்னா நீங்கள் தூங்க போகிறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடியே வந்து நல்லா காலை இந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணிட்டு படுத்தீங்க அப்படின்னாலே போதும். அண்ட் இந்த ரேசர் டெக்னிக் பார்த்தீங்கன்னா டெய்லிலாம் யூஸ் பண்ணாதீங்க கைஸ். உங்களுக்கு எப்போ வந்து அந்த ரொம்ப ட்ரை ஆகுதோ அந்த மாதிரி டைம்ல யூஸ் பண்ண போதும். லைக் வீக்லி டூ டைம்ஸ் வந்து யூஸ் பண்ணுங்க. அண்ட் இது பார்த்தீங்கன்னா ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி ஒரு க்ரீம் வந்து நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. இது வந்து கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், ரொம்ப எல்லாம் கிடையாது. பட் இது நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம் உங்களோட ஹீல்ஸை வந்து சீக்கிரமாக பார்த்தீங்கன்னா ரிப்பேர் பண்ணிடலாம். ஸோ அதுக்காக இதை யூஸ் பண்ணிக்கோங்க. இது வேற ஒன்றும் கிடையாது, ஜஸ்ட் வாஷ் பண்ணுங்க நல்லா. அந்த அதாவது எங்கே வந்து உங்களுக்கு கிராக்ஸ் இருக்கோ நல்லா வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா இதை அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் போட்டிருக்காங்க. ஸோ வாஷ் பண்ணி அந்த டர்ட்ஸ் எல்லாம் நல்லா ரிமூவ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அப்ளை பண்ணுங்க. கொஞ்சம் இது ஸ்கின்னுக்குள்ள அப்சர்ப் ஆகுது, அதாவது உங்கள் ஹீல்ஸ்ல அப்சர்ப் ஆனதுக்கு அப்புறமா நீங்கள் தூங்க போங்க. இல்லைன்னா நீங்கள் உங்கள் பெட்லேயே பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே வந்து போயிடும். ஸோ அதுக்கப்புறமா ஸ்கின்ல அது ஒர்க் பண்ணாது. இதை ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வந்தாலே போதுங்க, நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும்.
ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பட்டாணி சைஸ் வந்து எடுத்துக்கோங்க கைஸ். ஒரு காலுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு பட்டாணி சைஸ் அளவு எடுத்துட்டு அதை வந்து நல்லா அப்ளை பண்ணிக்கிறேன். ஃபர்ஸ்ட்டாக வந்து உங்களுக்கு எங்கே கிராக்ஸ் இருக்கோ, அதாவது எங்கே ரொம்ப ட்ரையாக இருக்கோ அங்கே வந்து ஃபர்ஸ்ட் அப்ளை பண்ணுங்க. அதுக்கப்புறமா அதில் மிச்சம் இருக்கிறத பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக அந்த டோஸ் கிட்ட இல்லை கால் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த பாதை ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி பாருங்க, அப்ளை பண்ணி முடிச்ச உடனே அது நல்லா காலில் வந்து அப்சர்ப் ஆயிரும்.
இந்த மாதிரி க்ரீம்ஸ் எல்லாம் வாங்கி யூஸ் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணுங்க. Because இது வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அண்ட் ரெகுலராக கன்சிஸ்டன்சி மெயின், அதனால கன்சிஸ்டண்ட்டாக இது யூஸ் பண்ணுங்க, ரிசல்ட் கிடைக்கும். அண்ட் எஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னா மாதிரி பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இந்த நம்ம சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Bye bye, take care.